கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒரு நல்ல மனமகிழ்ச்சியான நாளை ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை துதிச்சு ஒரு அருமையான பாடலை பாடி துதிக்கலாம். பகல் நேர பாடல் நீரே, இரவெல்லாம் கனவு நீரே, மேலான சந்தோஷம் நீரே, நாளெல்லாம் உமை பாடுவே. மேலான சந்தோஷம் நீரே, நாளெல்லாம் உமை பாடுவே. எருசலேமே உனை மறந்தா வலக்கரம் செயலிழக்கும். எருசலேமே உன்னை மறந்தால் வலக்கரம் செயலிழக்கும். மகிழ்ச்சியின் மகுடமாய் கருதாவிடில் நாவு ஒட்டிக்கொள்ளும். மகிழ்ச்சியின் மகுடமாய் கருதாவிடில் நாவு ஒட்டி கொள்ளும். மகிழ்ச்சியின் மகுடம் நீர்தானையா, மணவாளனே உன்னை மறவே. மகிழ்ச்சியின் மகுடம் நீர்தானையா, மணவாளரே உமை மறவேன். பகல் நேர பாடல் நீரே, இரவெல்லாம் கனவு நீரே, மேலான சந்தோஷம் நீரே, நாளெல்லாம் உம்மை பாடுவே. மேலான சந்தோஷம் நீரே, நாளெல்லாம் உம்மை பாடுவே. ஆண்டவரே, இந்த பூமியில எங்களுக்கு மேலான சந்தோஷத்தை தருகிற தெய்வம் நீங்க தான் தகப்பனே. அப்பா, இந்த பூமியில எத்தனையோ பாடுகளும் வேதனைகளும் உண்டு. அதன் நடுவில் எல்லாம் எங்களை எப்பொழுதும் சந்தோஷமாய் வைத்திருக்கிறவரும் அந்த பாடுகளை சகித்து அதை மேற்கொண்டு ஜெயிக்கிற கிருபையை தந்து எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம் நீங்கப்பா. உங்க சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் நாளாய் மாற்றும். இந்த ஆராதனையில பங்கெடுக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென். இந்த நாளிலே சங்கீதம் 22ஆம் சங்கீதம் அதனுடைய 23வது வசனத்தை வாசித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள், யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள், இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாய் இருங்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத பகுதியை நம்ம வாசிக்கும் போது மூன்று காரியங்களை இந்த சங்கீதத்திலே நாம பார்க்க முடிகிறது. இந்த சங்கீதத்தை குறித்து வேத பண்டிதர்களுடைய அபிப்பிராயம் என்னவென்றால், இது ஒரு மேசியா சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேத பண்டிதர்கள் அதை அப்படியாக கணித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் வந்தபோது என்னென்ன பாடுகளையெல்லாம் அவர் பட்டார், என்னென்ன துன்பங்களையெல்லாம் அனுபவித்தாரோ, அந்த துன்பத்தை அனுபவிக்கிறதான சமயங்களில் அவர் எடுத்து சொன்ன பல வேத வசனங்களும் இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எனவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாட அனுபவிக்கும் போது சொல்லப்பட்ட வார்த்தைகள் இந்த சங்கீதத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டதினாலே இந்த சங்கீதத்தை மேசியா சங்கீதம் என்று சொல்லுகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுல மூன்று காரியங்கள் இந்த வசனத்துல, நான் வாசித்த வசனத்துல மூன்று காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். முதலாவது இதிலே நம்ம வாசிக்கும் போது நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே நீங்கள் என்ன செய்யுங்கள், அவரை துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக நம்ம பார்க்கும் பொழுது, யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது நீங்க படிப்பீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில நம்ம வாழும்போது நமக்கும் தேவனுக்கும் இடையில் உள்ளதான அந்த உறவில் ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டிய மூன்று காரியங்களை குறித்து இந்த வேதவசனம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அதுல முதல் காரியம் என்ன? அவரை துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் ஒவ்வொருவரும் கர்த்தரை என்ன செய்ய வேண்டுமாம்? துதிக்க வேண்டுமாம். கிறிஸ்துவ வாழ்க்கையில தேவனை துதிப்பது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 43ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே வாசிக்கும் போது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஆண்டவர் சொல்கிறார், இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை குறித்து அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மளை ஏற்படுத்தி வைத்ததனுடைய நோக்கமே அவரை துதிப்பதற்காக.
அவரை ஆராதிப்பதற்காக, அவரை புகழுவதற்காக. அடுத்து சொல்றார், இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாக இருங்கள். நம்ம கர்த்தர் மேல பயபக்தியாக இருக்கணுமா? இன்னைக்கு உலகத்துல ரொம்ப குறைஞ்சு போனது என்ன தெரியுமா? கிறிஸ்தவ ஜனங்களுக்குமே ரொம்ப குறைஞ்சு போனது என்ன? பயபக்தி குறைஞ்சிட்டு. தெய்வ பயங்கிறது இன்னைக்கு அநேகருடைய மனதுல பார்க்க முடியல. பிள்ளைகளுக்குள்ள பக்தி இல்லை, பெற்றோர்களுக்குள்ள இன்னைக்கு பக்தி இல்லை. ஆதியாகம புஸ்தகத்திலே 31:42 நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்று யாக்கோபு சொல்றாரு. ஆபிரகாம் ஈசாக்கு என்பவர்களுடைய பயபக்திக்குரிய தேவன் அப்படின்னு. அப்போ ஈசாக்கு, யாக்கோபு, ஆபிரகாம் இவர்கள் எல்லாரும் ரொம்ப தேவனை பயபக்தி ஆராதிச்சு இருந்திருக்கிறாங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எவ்வளவு தூரம் தேவனுக்கு முன்பாக பயபக்தியா இருக்கிறீங்க? ஆண்டவர் மேல உங்க பக்தியை எப்படி காட்டுறீங்க? எவ்வளவு தூரம் அவருக்கு முன்னால் நம்ம பயப்படுறோம்? இன்னைக்கு தெய்வ பயம் குறைந்து போன ஒரு உலகம். இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து துணிச்சலா எல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அன்னைக்கு அந்நிய அக்கினியை கொண்டு வந்த மக்களை போல இன்னைக்கு தேவனுக்கு முன்பாக அந்நிய அக்கினியை கொண்டு வருகிறாங்க. கர்த்தரை கனவீனப்படுத்துறாங்க. பயபக்தி இல்லை, தேவ சமூகம் என்கிற எண்ணம் இல்லை. தேவனுடைய ஊழியக்காரங்களுக்கு விரோதமா துணிச்சலா பேசுறாங்க. பயபக்தி இல்லை, கடவுள் பயம் இல்லை. தேவனையே தூசிக்கிறாங்க, கடவுள் பயம் இல்லை. நீங்களும் நானும் பயபக்திக்குரியவர்களாக இருக்கணும். லேவியா புத்தகத்துல 19:30 படிச்சு பார்த்தீங்கன்னா, ஓய்வு நாளை ஆசரிக்கிறதுல நமக்கு பயபக்தி இருக்கணுமா? 6 நாள் வேலை செய்யுங்க, 7வது நாள் ஓய்ந்திருங்க. அது ஓய்வு நாள் கர்த்தருக்குரியது. ஓய்வு நாளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிச்சார்னு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் படிச்சீங்கன்னா வேதம் தெளிவாக சொல்லுகிறது. 10 கற்பனையில பிரதான ஒரு கற்பனை இருக்குது. அது என்னன்னா, ஓய்வு நாளை பரிசுத்த நாளாக ஆசரிக்க நினைப்பாயாக. கர்த்தர் ஓய்வு நாளை பரிசுத்தப்படுத்தினார், அதை ஆசீர்வதித்தார். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகாத கிறிஸ்தவங்க, தேவனை ஆராதிப்பதற்கு முதலிடம் கொடுக்காத, மாசத்துல ஒருக்க, வருஷத்துல ஒருக்க, இப்படியெல்லாம் தேவனை ஆராதிக்கிறவங்க இருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை உயர்த்தெழுந்த நாள், வாரத்தின் முதல் நாள், கிறிஸ்து உயர்த்தெழுந்த நாள், அந்த முதல் நாளில் போய் குடும்பமாக ஆண்டவர் ஆராதிச்சு அவருக்கு முன்னால் அவங்க பயபக்தியை நீங்க வெளிப்படுத்தணும்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் நம்ம பயபக்தியோடு இருக்கணும். சில நேரம் நம்ம ரொம்ப பயபக்தியோடு இருக்கும்போது சோர்வு வரலாம். எலியாவுடைய வாழ்க்கையில அவன் சொல்றார், எனக்கு நான் ரொம்ப பயபக்தியா இருந்தேன், இப்போ சோர்ந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி. சில நேரம் சோர்வு வரும், ஆனால் நம்ம விடக்கூடாது. தேவன் மேல பக்தியா இருக்கணும். சங்கீதம் 4:3 படிச்சு பார்த்தீங்கன்னா, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயத்தோடு வாழ்வதற்கு இன்னைக்கு நீங்க முன் வர முடியுமா? இன்றைக்கு அவரை துதிக்கிறதுக்கு நீங்க முன் வர முடியுமா? இன்றைக்கு கர்த்தரை கனம் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்க முடியுமா? உங்களை கர்த்தரை ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இன்றைக்கு எங்களோடு கூட பேசின இந்த மூன்று விசேஷித்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உங்க சமூகத்துல நாங்க எப்பொழுதும் உங்களை துதிக்கணும் ஆண்டவரே. ஐயா, எப்பொழுதும் உங்களை நாங்கள் கனப்படுத்தணும். எப்பொழுதும் உமக்கு முன்பாக பயபக்தியோடு இருப்பதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்து எங்களை ஆசீர்வதியும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும், எங்க கூட இரும், பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்துல இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதியும். வியாதி, பலவீனம், இருள், அந்தகாரமான சூழ்நிலைகள், பயத்துக்குரிய பிரச்சனைகள், ஆண்டவரே போராட்டங்களில் இருக்கிற பிள்ளைகள் மேலே தேவனுடைய விடுதலை இப்பொழுது வரட்டும் ஐயா. ஆண்டவரோடு கூட உள்ள ஐக்கிய உறவுல அவங்க வலுப்பட்டு கர்த்தரை கனம் பண்ணி ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.